அமெரிக்கா. உதவி செய்யறது யாரு? அமெரிக்கா. இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தை கண்டிக்கிறதுக்காக வேண்டி டர்பன்ல உள்ள மாநாடு கூட்டினாங்களே, ஐக்கிய நாடு சபையுடைய மாநாடு சமீபத்தில் 2 மாசத்துக்கு 1 மாசத்துக்கு முன்னாடி, அதுல இஸ்ரேலை கண்டிச்சா நான் வெளியேறிடுவேங்கிறான். வெளியேறிட்டான். அமெரிக்காவும் இஸ்ரேலும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. அப்ப இஸ்ரேலை நீ கண்டிச்சேன்னு சொன்னா நான் ஒத்துக்கிற முடியாது, அப்பாவிகளை கொள்ளத்தான் செய்வோம், நாங்க அப்பாவிகளை கொண்ட கண்டன தீர்மானம் செய்யக்கூடாது என்று சொல்றானே. இவன் நாட்டுல உள்ள ஒரு 50 பேர் 100 பேர் செத்த உடனே அப்பாவியா? இவர்கள் அப்பாவிகள் இல்லையா? இவன் இந்த அப்பாவிகள், அந்த அப்பாவிகள் கொல்லப்பட்டதிலும் இந்த அப்பாவிகள் கொல்லப்பட்டதிலும் ஒரே மாதிரி நாம கண்டிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்க்கிறோம் உலகத்தை, உலகத்தில் உள்ள எல்லாருமே முதுகெலும்பற்றவர்களாக, வீரமற்றவர்களாக, நேர்மையை பேசாதவர்களாக இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இவ்வளவு அக்கிரமம் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வாய் திறக்க மாட்டேங்கிறான். ஒரு பையன் ஒரு நாடு கருத்து சொல்ல மாட்டேங்கிறான். அவனுக்கு ஒண்ணு ஏற்பட்ட உடனே இங்க இருந்து பிரதமர் அங்க போற, ஒரு நாட்டு பிரதமரா ஓடுறாங்க. எதுக்கு? அவன் நம்ம மேல தாக்கிடக்கூடாது என்ற பயத்துல ஓடுறானே தவிர முதுகெலும்போட ஏத்து நிற்கக்கூடிய தைரியம் உள்ளவர்களாக உலகத்துல யாருமே இல்லை. அதனால அமெரிக்காவுக்கு டோட்டலாகவே அமெரிக்கா அழிஞ்சா கூட ஒரு முஸ்லீம் வருத்தப்படக்கூடாது, வருத்தப்படவே முடியாது. நியாயத்தின் பால் நிற்கக்கூடியவன் வருத்தப்படக்கூடாது. அப்பாவிகள் பாதிக்கப்படுவார்களே ஆனால், அது மனிதர்களுடைய தாக்குதலினால் பாதிக்கப்படுவார்களே ஆனால் நம்ம அதுக்கு வேணா கண்டிக்கிறோம், வருத்தப்படலாம். அல்லாவா ஒரு அழிவை கொடுப்பான், ஒரு நேரம் வரும். ஒட்டுமொத்த மக்களும் அன்னைக்கு உடந்தையா இருக்கிறனால இந்த காரியத்தை செய்யறான். அப்படி ஒரு நிலைமை வந்தால் கூட யாருக்கு ஏற்பட்டாலும் ரெண்டு சொட்டு கண்ணீர் விடலாம். மனிதாபிமானத்தை விரும்பக்கூடிய யாரும் அமெரிக்காவுக்கு எது நடந்தாலும் கண்ணீர் விட முடியாது. அதுல எவ்வளவுக்கு அழிவு ஏற்பட்டாலும் அதுல மகிழ்ச்சி தான் அடைய முடியும். அவ்வளவு இழந்திருக்கிறோம், நம்ம சமுதாயத்தை இழந்திருக்கிறோம், ஏராளமான அப்பாவிகளை இழந்திருக்கிறோம். இதை முதலில் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த கட்டத்தில் வந்து அனுதாபம் வர முடியாது, வரக்கூடாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்ன, குண்டு வச்சுட்டான், இது விமானத்தை மோதி தெறிக்க வச்சுட்டான். இது யாரு கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு யாருன்னு சொல்றாரு ஆதாரம் வேணும், எவிடன்ஸை கொண்டாந்து காட்டணும். இன்னார் தான், இந்த இன்னென்ன ஆதாரம், பம்பாயில குண்டு வெடிக்குது, ஜார்ஜ் புஷ் தான் வச்சாருன்னு சொல்லி கேட்ட அமெரிக்காரன் பிடிச்சி இந்தியாவில் தந்துருவான் அவரை? யாருன்னு ஆதாரம் சொல்ற, என்ன எவிடன்ஸ் வச்சு எங்க நாட்டு மேல சுமத்துறன்னு கேட்க மாட்டானா? அப்ப இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆளு எந்த ஃபேக்ஸ் வசதி தொலைபேசி வசதி கூட இல்லாத ஒரு நாட்டுல காட்டுல வாழ்ந்து, ஒரு காடுன்னு தான் சொல்லணும் ஆப்கானிஸ்தான், அங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் இங்க இருந்து இப்ப பல கோடி ரூபாய் செலவுல ஆட்களை அனுப்பி ட்ரைனிங் கொடுத்து பயிற்சி கொடுக்க வச்சு விமானத்தை கடத்திட்டு போய் அப்படின்னு சொல்லுவானா? அது Islam த்தை அடிப்படையாக கொண்ட ஒருத்தன் அப்பாவிகளை கொள்ளுவான். அவனுக்கு அந்த Quran Hadhees அவனுக்கு தெரியாதா? Quran Hadhees அடிப்படையில ஆட்சி செய்யக்கூடியவர்கள் களத்துல நேருக்கு நேரம் சந்திக்கக்கூடியவன் ஆப்கான்காரன். ஆப்கான்காரன் இந்த முதுகுக்கு பின்னால் அட்டாக் பண்றவன் இல்ல. சோவியத் ரஷ்யாக்காரனை கொண்டு இறக்கி வச்சாங்க.
சோவியத் இன்னைக்கு வல்லரசா இருந்துச்சு, அது இல்லாம ஆக்குனது யாரு? இந்த ஆப்கானுடைய உண்மையான முஸ்லிம்கள். சோவியத் ரஷ்யாக்காரன் ஆப்கான் ஆக்கிரமிச்சான். நஜீபுல்லாண்ட ஒரு பெயர் தாங்கிய கொண்டு வந்து அந்த நாட்டினுடைய அதிபர் ஆக்கினான். இதே மக்கள் வீறு கொண்டு எழுந்து ரஷ்யாவுடைய எந்த ஏவுகணையோ விமானங்களோ பீரங்கிகளோ துப்பாக்கிகளோ ஒண்ணுமில்லை ஆக்கி ஓட ஓட விரட்டினாங்க. நஜீபுல்லாவை தூக்கு மரத்துல ஏத்துனாங்க. அப்படி நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய வீரமிக்க மக்கள் ஆப்கானிய மக்கள். இதே பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆக்கிரமிச்ச மாதிரி, பாகிஸ்தான் ஆக்கிரமிச்ச மாதிரி ஆப்கானிஸ்தானத்தை ஆக்கிரமிச்சான். ஆப்கானிஸ்தானும் நம்மளோட 30 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கிட்டு போயிட்டான். அப்போனா வலிமையா பிரிட்டிஷ்காரன் இருந்தான். அவன் ஓட ஓட தண்ணி காட்டினதுல வேணாண்டா அந்த நாடுன்னு சொல்லிட்டு ஆப்கானை விட்டுவிட்டு பாகிஸ்தானை இந்தியாவையும் தான் வச்சுக்கிட்டான். பாகிஸ்தான் இந்தியா ஒரு நாள் அப்ப இதை கையில வச்சுக்கிட்டான், விட்டுட்டான். எதுக்கு விட்டான்? அந்த மக்களுடைய வீறு கொண்ட போராட்டத்தினாலையும் உயிருக்கு பயப்படாத தைரியத்தினாலையும் ஓட ஓட விரட்டினாங்க. அந்த மக்கள் ஒரு காலத்திலையும் இந்த முதுகுக்கு பின்னாடி அட்டாக் பண்ணக்கூடிய காரியத்தை செய்ய மாட்டார்கள். இஸ்லாமிய வழிமுறையில் உள்ளவன் செய்யவும் மாட்டான். இவ்வளவு தெளிவாக இருந்து இவனுடைய வழிமுறை என்ன தெரியுமா? நம்ம நாட்டுடைய போலீஸ்காரன் என்ன செய்வான்? ஒரு கொலை நடந்துரும், ஏன்டா கண்டுபிடிக்கலன்னு போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்காக வேண்டி எவன் மேலையாவது போட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கொலையாளியை கண்டுபிடிக்க மாட்டான். எவனாவது ஒருத்தன் லிஸ்ட்ல இருக்கிறவனை கூப்பிட்டு நீ தான் கொலை செஞ்சேன்னு கேஸை போட்டு இந்த கண்டுபிடிச்சிட்டோன்னு பேப்பர் அறிக்கை விட்டுருவான். இந்த மாதிரியான வேலையை தான் இப்ப அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்ல. இப்ப நேத்து நாரி போயிட்டான் பாத்தீங்களா? யாரு விமானத்தை ஓட்டிக்கிட்டு போய் மோதுனான்னு சொல்றானோ, மோதி செத்துட்டான்னு சொல்றானோ, அவன் மொராக்கோவில் உசுரோட இருக்கிறான். இப்ப மொரோக்கோ நாட்டுல யாருடைய பாஸ்போர்ட் விமானத்தை கடந்திருக்கவன் பயணி, அவன் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிட்டு இவன் தான் விமானத்தை ஓட்டிட்டு போனவன் புலனாய்வு கண்டுபிடிச்சு. ஊர் அரக்காசு பெறாத புலனாய்வு உங்க சும்மா உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கிறான். புலனாய்வு ஒன்றை இருந்துச்சுன்னா, உளவுத்துறை இருந்தா இவ்வளவு நாள் உங்க நாட்டுல பயிற்சி எடுத்தான கண்டுபிடிக்க முடிஞ்ச உன்னால. வெளிநாட்டுல இருந்து பயிற்சி எடுத்து விமானத்தை கடத்தி தான் வந்தான். ஓ நாட்டுல தங்கி ஓ நாட்டுல பல வருஷங்கள் வாழ்ந்து அங்க உள்ள மக்களை பழகி அங்க உள்ள விமானத்தையும் பயிற்சி எடுத்து அங்க உள்ள ரூட் மேப்பையெல்லாம் கண்டுபிடிச்சு எப்படி எப்படி போகணுங்கிறதெல்லாம் பார்த்து இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டுபிடிக்க வக்கு இல்லாதவன் உலகத்துல சாட்டிலைட் மூலமா எல்லாத்தையும் கண்காணிக்கிறான், பயம் காட்டுறான். ஒரு இளவும் கிடையாது, பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. ரொம்ப கூறு கட்டவங்க வெளிநாட்டு என்ஜினியர்களுடைய சக்தியில ஆயுதங்களை உண்டாக்குறான். பணம் இருக்கிறதுனால இந்தியாக்கார பாகிஸ்தான்கார எல்லாம் சேர்ந்து உறுதுணையா இருக்கிறான். அவர்களுக்கு இந்த சுகபோக வாழ்க்கையை தவிர வேற ஒரு பெரிய அறிவுலாம் கிடையாது. தண்ணி பொம்பளை இதான் வேணும் அவங்களுக்கு. இவர்கள் வந்து உளவுத்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க? உசாமா தான் தொடர்பு இருக்குது, அப்ப தாலிபான் அரசாங்கம் என்ன சொல்லுது? உசாமாவா ஆதாரத்தை கொண்டா. இப்படி ஒரு காரியத்தை முஸ்லீம் செய்திருந்தால் அது இஸ்லாமிய சட்டப்படியும் தப்பா இருக்கிறதுனால உங்ககிட்ட தரோன்னு சொல்றான்ல. நீ நேர்மையான ஆட்சியாளர்களா இருந்தால் நீ என்ன பண்ணிருக்கணும்? ஆதாரத்தை கொடு, அல்லது ஒரு பொதுவான நாட்டுல கொடு, சீனாட்டை கொடு, அல்லது பொதுவான நீ யார பொதுவான நினைக்கிறியோ அந்த மாதிரியான நாடுகள்ல கொண்டு ஆதாரத்தை ஒப்பட. இன்றைக்கு என்ன நிலைமை? பிரிட்டிஷ்காரன் சொல்றான், டோனி பிளேயர் ஆதாரம் எல்லாம் ஒண்ணு பண்ணிடக்கூடாது, தெளிவான ஆதாரம் வேணும். சீனாக்காரன் சொல்றான். இப்படி ஒவ்வொரு நாடா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவன் ஆதாரம் இல்லாம இதுக்கு ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தாவனு எவனையாவது அடிக்கணும், உலகத்துக்கு பயம் இருக்கணும். நம்ம யாரை வேணாலும் அடிப்போம், உலகத்துக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும் என்பதற்காக வேண்டிதான் இன்னைக்கு ஆப்கான் பக்கம் கொண்டு போய் மக்களை குவிச்சு போர்க்களத்தை குவிச்சு வச்சிருக்கிறான். இதுக்கு முஸ்லீம் நாடுகள் சொல்லக்கூடிய பேர் வாங்கிக்கிறதெல்லாம் இதுக்கு ஆதரவு இடம் கொடுக்குறான். பங்களாதேஷ், பாகிஸ்தான், துருக்கி, இந்தோனேசியா போட்டி போட்டுக்கொண்டு எல்லாம் கோழைகள், எல்லாம் பயந்து போயிட்டு என்ன செய்யறான்? என்ன ஆகுமோ ஏதாகுமோ. இந்த பயம் தேவையே இல்லை. ஒரு முஸ்லீம் இப்படி பயப்படக்கூடாது. நமக்கு Islam சொல்லக்கூடிய சட்டம் என்ன? லா தர்கனு இலல்லதீன ஸலமு, அநியாயம் செய்தவர்கள் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள், அநியாயக்காரர்களுக்கு சார்பான நிலைமையை நீங்கள் எடுத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவு போட்டு இருக்க, அதற்கு எதிராக இன்றைக்கு கொண்டு போய் அவன் விமானத்துல கொடுக்கறாங்களா, நான் இது தர்றாங்களா, இந்தியாக்காரன் போட்டி போடுறான், உலகம் பூரா நான் நீண்டு போட்டி போறான். ஒரு சின்ன நாட்டை அழிப்பதற்காக வேண்டி, தாக்குவதற்காக வேண்டி இப்படி ஒரு முஸ்லீம் எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல இந்த சம்பவத்தில் பெற வேண்டிய பாடத்தையும் படிப்பை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அணு ஆயுதம் இருக்கிறது, மிகப்பெரிய விமானப்படை இருக்கிறது, கப்பல் படை இருக்கிறது, ஏவுகணைகள் இருக்கின்றன, ஏவுகணைகளை எதிர்கொள்ளக்கூடிய தடுப்பு ஏவுகணைகளும் எங்களிடத்தில் இருக்கின்றன, அது இருக்கிறது இது இருக்கிறது என்றெல்லாம் பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறானே. இந்த காலத்துல இப்படி பெருமை அடிச்சாங்க, அந்த காலத்துல இது மாதிரி ஆயுதங்கள் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துல பெருமை எதுல அடிச்சுக்கிட்டான்னு சொன்னா உடல் வலிமையில பெருமை அடிச்சுக்கிட்டான். இந்த மாதிரி எங்களை மாதிரி வலிமையான ஆள் உண்டா நான் 10 பேர் அடிப்பேன் என்றெல்லாம் பெருமை அடித்துக் கொண்டான். அவங்க அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அணுகுண்டு இருந்தா நம்ம உலகத்தை ஆளலாம், துப்பாக்கி இருந்தா உலகத்தை கட்டி ஆளலாம். முடியவே முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆதின் இரமதாத்தில் ஐமாதில்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். இந்த ஆது இரமு கூட்டம் இருக்கிறார்களே, அவர்களை பற்றி நீ பார்த்தீரா? அவர்களை போல உலகத்தில் யாரும் படைக்கப்படவே இல்லைங்கிறான். இந்த இரமு ஆது கூட்டம் இருக்கிறத அவர்களுக்கு நிகரான ஒரு படைப்பு உலகத்தில் படைக்கப்படவே இல்லை. அவர்களை விட எங்களை விட எவன் வலிமை மிக்கவன் கேட்டான். மன் அசத்து மின்னா குவா, வலிமையில் எங்களை மிஞ்சியவன் யார்? இதே மாதிரி இப்ப எப்படி இப்ப அமெரிக்காக்காரன் சொல்லிட்டு இருக்கிறானோ, இதையே தான் ஆது சொன்னான், இதையே தான் சமூது சொன்னான், இதையே தான் ஃபிரௌன் சொன்னான். இவர்கள் எல்லாம் எங்களுக்கு மிஞ்சி யாரும் கிடையாது, நாங்க தான் வலிமை மிக்கவர்கள் சொன்னாங்க. இவர்களை அழிக்கிறதுக்கு வந்து அல்லாஹ் பெரிய ராணுவத்தை அனுப்புனா இல்ல. அல்லாஹ் அழிக்க நினைச்சான்னு சொன்னா அவன் சின்ன சின்ன ஆயுதத்தை வச்சு அடிப்பான். அல்லாஹ்வுடைய ஆயுதம் இருக்கிறதே அது இன்னைக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க, நீங்க பயப்படவே செய்யாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. அவன் மீது நீங்கள் தவக்கல் வைத்தால், நீங்கள் நம்பிக்கை வைத்தால், அணு ஆயுதமோ படைபலமோ ராணுவமோ ஒன்றுக்கும் இல்லாமல் ஆக்குவதற்கான வல்லமை அந்த ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கிறது. ஒரு நபி வந்தா தான் உதவுவான்னு கிடையாது. நபி அனுப்ப முந்தைய அபாபில் பறவைகள் அனுப்புனாவன். அப்ப நபி கிடையாது, நல்லவர்கள் கிடையாது. காபத்துல்லாவை தகர்ப்பதற்காக அநியாயமாக படையெடுத்து ஆபிரகா வரும் பொழுது அபாபில் பறவைகளை அனுப்பி, அபாபில் பறவை யானை பார்க்கணும். இன்னைக்கு அமெரிக்கா யானைன்னா இன்னைக்கு அபாபில் பறவைகளாக ஆப்கானிஸ்தான் மக்கள் இருக்கிறார்கள். இந்த யானை படையை கொண்டு வந்து பிரம்மாண்டத்தை காட்டி அழித்து விடலாம் என்று நினைப்பானேயானால் அல்லாஹ்வுடைய அபாபில் பறவைகள் இன்றைக்கும் புறப்பட்டு வரும். அதை முடித்துக் கொண்டதாக அல்லாஹ் எங்கேயும் சொல்லவே இல்லை. அந்த காலத்தில் முடிந்து விட்டது என்று சொல்லவில்லை. நம்மிடத்தில் வலிமை இருந்தால், ஈமானிய உறுதி இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கும் அந்த